ونصلي على رسوله الكريم، أما بعد. எமது இந்த வாரத்துடைய ஃபிக்ஹுடைய வகுப்பு சுருக்கம், ஒரு நிமிடத்தில் சுருக்கத்தை சொல்லிட்டு வாரன். எங்கிருந்து வாரம் என்று சொல்லி, ஒரு வீட்டில் குழந்தை பிறந்ததோட சம்பந்தப்படக்கூடிய சட்டத்திட்டங்களை பார்த்து கொண்டு வாரம். மொத்தமாக 8 சட்டங்கள் அந்த பிறப்போடு சம்பந்தப்படக்கூடியவைகள். அதுல முதலாவது நாள்ல சம்பந்தப்படக்கூடிய 3 விடயங்கள். ஒன்று அசானுடைய சுன்னத், ரெண்டாவது இகாமத்துடைய சுன்னத், மூன்றாவது தஹ்னீக்குடைய சுன்னத். ஏழாவது நாளோடு சம்பந்தப்படக்கூடிய 4 அமல்கள். அதுல 2 அமல்களை பார்த்திருக்கிறோம். ஒன்று பெயர் வைக்கிறது, அடுத்தது அகீகா கொடுக்கிறது. பெயர் வைக்கிறது சம்பந்தமாக 2 வகுப்புகள் பார்த்தோம். அகீகா கொடுக்கிறது சம்பந்தமான 3 வகுப்புகள் பார்த்தோம். அடுத்த நான்காவது நாள் நடக்கிற அமல்கள், 4 அமல்கள்ல 2 பார்த்துட்டு இருக்கிறோம். மூன்றாவது நான்காவது அமல்கள் தான் இன்றைய வகுப்புல பார்க்க இருக்கிறோம். மூன்றாவது நான்காவது அமல் என்ன? குழந்தையுடைய முடிகளை வலிக்கிறது, அந்த முடியுடைய எடையளவு சதகா கொடுக்கிறது சம்பந்தமான சட்டங்களை பார்க்கறதுக்கு இருக்கிறோம். எட்டாவது நாளுடைய ஒரு அமலோட இன்ஷா அல்லாஹ் எங்களை இந்த தொடர் முடியும். அடுத்த ஒரு தலைப்புக்கு நாங்க போவோம். குழந்தையுடைய முடிகளை வலிக்கிறது, ஏழாவது நாள் வலிக்கிறது சம்பந்தமாக அதிகமான ஹதீஸ்கள் வந்திருக்கிறது. இத ஒரு சிலர்கள் இது ஒரு சுன்னத் ஒன்று இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியவங்க இருக்கிறாங்க. பிரபல்யமான ஒரு சில அறிஞர்கள், ஷேக் அல்பானி போன்ற அறிஞர்கள் வந்துட்டு இது ஒரு சுன்னத் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது எங்கள்கிட்ட அப்படி இல்லைன்னு சொன்னாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள போறல, அந்த அளவுக்கு அது எங்களிடத்துல உறுதியான ஒரு சுன்னத். அதை சும்மா சாதாரணமாக சொல்லிக்கொண்டு இப்படி ஒரு கருத்துல உள்ளவங்களை நீக்கிறாங்க. இதுல அபூதாவூத், திர்மிதி, இப்னு மாஜா போன்ற ஹதீஸ் கிரந்தங்கள்ல பதிவாகி இருக்கக்கூடிய ஹதீஸ் தான் இது. வெவ்வேறு கோணங்கள்ல ஹதீஸ்கள் பதிவாகி இருக்குது. ஒரு ஹதீஸை இந்த இடத்துல ஞாபகப்படுத்துறேன். அல் குலாமு முர்தஹனுன் பி அகீகத்திஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அகீகா சம்பந்தமாக நாங்க பார்த்த செய்தி, துத்பஹு அன்ஹு யௌம ஸாபி என்று சொல்லிட்டு வயுஹ்லகு ரஅசுஹு வயுஸம்மா, ஏழாவது நாளுடைய செய்திகள்ல தலை வலிக்கப்படும், தலையுடைய முடிகள் வலிக்கப்படும் படுறது சுன்னத் என்பதாக ஹதீஸ்கள்ல வந்திருக்குது. ஹஜரத் சமுரா பின் ஜுந்துப், சமுரத்து பின் ஜுந்துப் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். எனவே இது சுன்னத் என்றதுல எங்கட உலமாக்கள் எல்லோருமே சொல்றாங்க, இது மிக முக்கியமான வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னா என்பதாக. இப்னு ஹஜர் ஹைத்தமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, வயுசன்னு ஐயுஹ்லக ரஅசுஹு, குழந்தையுடைய தலை வலிக்கப்படுவது, முடி வலிக்கப்படுவது சுன்னா என்பதாக சொல்றாங்க. சுன்னா முஅக்கதா என்பதாக ஷாஃபிஈ மத்ஹபுடைய அறிஞர்கள் சொல்றாங்க. இமாம் புஜைரமி அவர்கள் தன்னுடைய கிரந்தத்துல சொல்றாங்க, வஹிய சுன்னத்துன் முஅக்கதத்துன், வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத் முடி வலிக்கிறது என்று சொல்லுது ஏழாவது நாள்ல. காரணம் லில் அஹ்பாரில் வாரிதத்தி ஃபீ தாலிக், இதுல அதிகமான ஹதீஸ்கள் வந்திருக்குது, அதனால வலியுறுத்தப்பட்ட சுன்னத் என்பதாக சொல்றாங்க. அதுல ஒரு ஹதீஸாகத்தான் இப்ப சொன்ன ஹதீஸை ஞாபகப்படுத்துறாங்க. சரி, இது சம்பந்தமான ஒரு சில செய்திகளை நாங்க பார்ப்போம். இது ஏன் முடி வலிக்கிறது சுன்னத் ஏன் என்று ஒரு சுன்னத் சும்மா இருக்காதே, பல காரணங்கள் இருக்கும். அதுல ஹிக்மத்துகள் என்ன, முடி வலிக்கிறதுடைய ஹிக்மத்துகள், இதை உலமாக்கள் பேசுகின்ற நேரத்துல முதலாவது இத ஒரு பார்வையில பார்க்கறாங்க. இது வந்துட்டு திப்பி, அதாவது சிஹி என்று சொல்லுவாங்க, எங்கட ஆரோக்கியம் சார்ந்த வைத்தியம் சார்ந்த ஒரு பார்வையில இந்த முடி வலிக்கிறது சம்பந்தப்படுகிறது. அதனுடைய ஹிக்மத் என்னன்னு சொன்னா, தனியாக ஒரு நூல் ஒன்று எழுதிக்கிறாங்க, முடி வலிக்கிறதுக்கும் வைத்திய அதாவது ஆரோக்கியத்துக்கும் மத்தியில எவ்வளவு தொடர்பு இருக்குது, இந்த வலிக்கிறதன் மூலமாக நடக்கக்கூடிய இந்த சுகாதாரம் சம்பந்தப்பட்ட நலவுகள் என்ன என்றது சம்பந்தமாக ஒரு நூல் எழுதியிருக்கிறாங்க. சுருக்கமாக சொல்ல போனா, ஒரு குழந்தை கிடைக்கிற நேரத்துல அந்த முடி இருக்குது, அந்த முடியோட அந்த முடியில பாக்டீரியாக்கள், அது உடம்புக்கு ஒவ்வாத பல விடயங்கள் அந்த முடியோட சம்பந்தப்படுறதாக ஒவ்வொன்றாக அதை விவரமாக பேசுறதுக்கு எங்கட ஃபிக்ஹோட வகுப்பு தேவைப்படாது. சுருக்கம் வந்துட்டு வைத்திய ரீதியாக பெரிய இலாபம் இருக்குது இந்த சுண்ணாவை செய்யறதன் மூலமாக. அதுக்காக வேண்டி செய்யறது இல்லை, முதலாவது சுண்ணா அதுக்காண்டி செய்யறோம். அந்த சுண்ணத்துல லாபம் இருக்குது, வைத்திய ரீதியான லாபங்கள், சுகாதார ரீதியான அந்த உடம்புடைய ஆரோக்கியம் சம்பந்தமான லாபங்கள் இருக்குது. ரெண்டாவது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அட சுன்னாவை பார்க்கிற நேரத்துல அல்லாஹு தஆலா இந்த மார்க்கத்துல மார்க்கமாக்கிக்கிற பல விஷயங்களை உற்று நோக்குற நேரத்துல அதனுடைய பின்புலங்களாக தென்படுறது அதிகம் வந்துட்டு சமூகத்துடைய நல்லிணக்கம், ஒற்றுமை பேசப்படுகிறது. அது தொழுகையுடைய சஃப்பாக இருக்கலாம், ஜகாத் கொடுக்கிறதாக இருக்கலாம், நோன்பாக இருக்கலாம், ஏனையவர்களுடைய உணர்வை மதிக்கிற என்ற அடிப்படையில் ஹஜ்ஜாக இருக்கலாம். எல்லா அமல்களையும் நாங்கள் தொடர்புபடுத்த முடியும் சமூகத்துடைய உணர்வுகளை மதிக்கிறது, நல்லுறவோடு வாழ்றது சம்பந்தமாக. அது மாதிரி தான் இந்த முடி வலிக்கிறதோட உள்ள சுன்னாதான் அந்த முடியை வலிச்சுட்டு முடியுடைய எடையளவு சதக்கா கொடுக்கிறது சம்பந்தப்படுகிறது. எனவே சமூகத்துடைய ஏழைகளுடைய அந்த உறவு பேணப்படுவதும் இதனுடைய ஒரு ஹிக்மத்தாக இருக்கிறது என்றதை சொல்றாங்க. மூன்றாவது ஒரு ஹிக்மத் சொல்றாங்க, ஜாஹிலியா காலத்துடைய பல வழக்காறுகள், ஜாஹிலியா காலத்துடைய பல அணுகுமுறைகள், அவங்களோட பழக்க வழக்கங்களாக இருந்த சில நேரங்கள்ல மார்க்கமாக அவங்க நினைத்து அனுஷ்டித்த பல விஷயங்கள் இருக்குது. அவைகளை இஸ்லாம் என்ன செஞ்சிச்சு, இல்லாமலாக்கிச்சு. அதிகமான விஷயங்களை இல்லாமலாக்கிச்சு.
அந்த இல்லாமலாக்கி அவங்களுக்கு முரணாக செய்ய வேண்டும் என்று அறிமுகம் செய்த ஒரு விஷயத்துல ஒன்றாகத்தான் இந்த முடி வலிக்கக்கூடிய சதகா கொடுக்கக்கூடிய ஒரு சுன்னாவும் இருக்குது. ஏன்னா ஜாஹிலியா காலத்துடைய பின்னால் ஹதீஸும் வருது, சென்ற வகுப்பிலையும் ஞாபகப்படுத்தியிருந்தேன். ஜாஹிலியா காலத்துடைய மக்கள் என்ன செய்வாங்கன்னா, அவங்கள்ட்டையும் அகீகாவுடைய அமல் இருந்துச்சு. அகீகான்னா அது வேற கோணத்துல இருந்திருக்கும். அந்த ஒரு பிராணி அறுக்கக்கூடிய ஒரு செயல் இருந்துச்சு. அந்த இரத்தத்தை முடியோடு முடியில தேய்க்கக்கூடிய ஒரு விஷயம் இருந்துச்சு. முடிய வலிக்க மாட்டாங்க, ரத்தத்தை முடியோடு முடியில தேய்ப்பாங்கன்னு சொல்லி அதுக்கு மாற்றம் செய்யற ஒரு அமைப்புல தான் இந்த சுன்னா வந்துச்சுன்னு சொல்லி பல காரணங்கள் எழுதுறாங்க. சரி, பொதுவாக இது ஒரு சுன்னா என்றதை நாங்க விளங்கிக் கொள்றோம். இதுல ஆண் பெண், ஆம்பளை பிள்ளைக்கு மட்டுமா வலிக்கிற, பொம்பளை பிள்ளைக்கும் வலிக்கிறதா என்று கேட்டா, ஆம்பளை பொம்பளை எல்லாம் ஆண் பெண் யாராக இருந்தாலும் முடி வலிக்கிறது எல்லா விஷயத்திலையும் சுன்னாதான். பெண்களை பொறுத்தளவுல இந்த இடத்துல வேற பொதுவான ஒரு சட்டத்தை ஞாபகப்படுத்துற மிக முக்கியமான சட்டம், கிதாபுகள்ல தேடி கிடைக்காத அங்கஞ்ச புறக்கி கஷ்டப்பட்டு எடுக்கிற விஷயங்கள். இது லேசில நீங்க ஒரு வார்த்தை ஒரு நிமிஷத்துல சொல்லிட்டு போறது, ஆனா பல ஆய்வுகளுக்கு பின்னால முன்வைக்கப்படக்கூடிய விஷயங்கள். அதுல ஒன்றுதான் பெண்கள் முடி வலிக்கிறது. பெண்களுக்கு மார்க்கத்துல முடி வலிக்கலாமா, முடிய வலிக்கலாமா? முடிய வெட்டுறது, கட் பண்றது, அந்த கண்ணுடைய முடி, இமையுடைய முடி, அவங்களோட முகத்துல உள்ள முடி, மீச முளைச்சா என்ன செய்யற, தாடி முளைச்சா என்ன செய்யற, அவங்களோட பெண்களுடைய முடி சம்பந்தமான, ஆண்களுடைய முடி சம்பந்தமான, தலையுடைய முடி, முகத்துடைய முடி, ஏனைய உறுப்புகளுடைய முடி என்று சொல்லி முடி சம்பந்தமாக நாங்க இன்ஷா அல்லாஹ் அது ஒவ்வொரு பகுதியாகத்தான் பேசணும். அது இப்படி சும்மா ஒரு வார்த்தையில் ஞாபகப்படுத்த இயலாது. இந்த இடத்துல வலிக்கிறது சம்பந்தமாக வார நேரத்துல பெண்களுக்கு மூணே மூணு சந்தர்ப்பங்கள்ல மார்க்கம் முடிய வலிக்கிறதுக்கு சுன்னத்தோ அல்லது அனுமதியோ என்ற பேர்ல மார்க்கத்துல அனுமதிக்கப்பட்ட ஒரு கட்டம் சுன்னா. அதாவது குழந்தை, அந்த குழந்தை பெண் குழந்தையாக இருந்தாலும் முடிய வலிக்கிறது சுன்னத். எனவே முதலாவது கட்டம் குழந்தையாக இருக்கிற நேரத்துல. ரெண்டாவது கட்டம் ஒரு பெண்ணுக்கு கேன்சர் போன்ற நோய்கள், அதாவது முடிய வலிக்கணும் என்று அந்த நோய் காரணமாக வலிக்கத்தான் வேண்டும், முடிய அந்த பூர்த்தியாக எடுக்கத்தான் வேண்டும் என்ற வைத்திய ஆலோசனை வார நேரத்துல, அந்த நேரத்திலையும் பெண்களுக்கு அனுமதி இருக்குது. ஏன் இதை நான் சொல்றேன்னு சொன்னா, இன்றைய காலத்துல முடிய வலிக்கிறது ஒரு ஃபேஷனாக ஆகி கொண்டு வருகிறது. இஸ்லாமிய நாடுகள்லையும் கூட, எங்க நாட்டுல ஈக்குதோ தெரியாது, அந்நிய மக்கள்கிட்ட ஈக்குது, முஸ்லிம்கள்ட்ட ஈக்குதோ தெரியாது, முடிய வலிக்கிறது ஒரு ஃபேஷனாக ஆகி கொண்டு வருது பெண்கள். அதனாலதான் ஞாபகப்படுத்துறது. ரெண்டாவது கட்டம். மூன்றாவது ஒரு அனுமதி தான், ஒரு பெண் ஒரு ஒரு கஷ்டமான, அதாவது அபாயகரமான, அந்த பெண்ணுடைய கற்புக்கு உடலுக்கு ஆபத்தான ஒரு சூழல்ல நிற்கதியாக மாட்டிக்கொள்ற ஒரு நேரத்துல, அந்த நேரத்துல தன்னை பெண் என்று இல்லாம ஆணாக அடையாளம் காட்டி கொண்டால் தான் தப்ப முடியும் என்ற ஒரு சூழல் உருவாகினால் அந்த இடத்துல மார்க்கம். முதலாவது கட்டம் சின்ன பிள்ளைக்கு, முடிய வலிக்கிறது சுன்னத். ரெண்டாவது கட்டம் அந்த நோய்க்காக வேண்டி முடிய வலிக்கிறது ஆகும். மூன்றாவது கட்டம் இப்படியான ஒரு சூழல் உருவாகினால் அந்த இடத்துல மார்க்கம் கட்டாயமாக ஆக்குது. முடிய வலிக்கிறதன் மூலமாக அந்த இடத்துல ஆண் மாதிரி காட்சி அளிச்சு அந்த இடத்திலிருந்து நாங்க தப்பிக்கொள்ள இயலுமாக இருந்தால் அந்த உடலுடைய மானத்துடைய பாதுகாப்புக்காக வேண்டி மார்க்கம் முடிய வலிக்கிறது தான் ஒரு வழி என்று வந்தால் அதனை அவசியமாக மார்க்கம் ஆக்கி. இந்த மூணு சந்தர்ப்பங்களை தவிர்த்து வேற எந்த சந்தர்ப்பங்களையும் பொதுவாக ஃபிக்ஹுடைய கிதாபுகள்ல எங்கேயும் காண கிடைக்க முடியாது. முடிகளை வலிக்கிறது பெண்களுக்கு, முடி வெட்டுறது குறைக்கிறது அது தனியாக பேசணும், வலிக்கிறது. அப்ப இந்த மூணு சந்தர்ப்பங்கள் அல்லாத இதர சந்தர்ப்பங்கள்ல ஒரு பெண் முடிய வலிக்கிறது என்பதை மார்க்கம் ஹராம் என்பதாக சொல்லி, மார்க்கத்துல ஹராம் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, இடை நடுவுல பெண் குழந்தை சம்பந்தமாக வார நேரத்தில் ஞாபகப்படுத்துவேன். சரி, இப்ப முடி வலிக்கிறது தான் சுன்னத். முடி வலிக்காம ஒருத்தர் என்ன செய்யறாரு, கொஞ்சம் சீசர் பண்ணி அதை கொஞ்சம் கட் பண்ணி குறைச்சு விடுறாங்க, அல்லது மெஷினை பிடிச்சிட பாக்குறாங்க. அப்படி மெஷினை பிடிச்சா அல்லது என்ன சீசர் யூஸ் பண்ணி அப்படி கட் பண்ணா அது அந்த சுன்னத் நிறைவேறுமா என்று கேட்டால் அந்த சுன்னத் நிறைவேறாது என்பதாக சொல்றாங்க. பூர்த்தியாக வலிக்கணும், முடியும் பூர்த்தியாக வலிக்கணும். ஆனால் ஒரு குழந்தையுடைய அந்த சருமம், அந்த அந்த தோலுடைய மென்மை அல்லது ஏதோ ஒரு அடிப்படையில எங்களுக்கு முடிய வலிக்கிறதுக்கு ஒரு பயம் ஒன்று இருக்குது. ஏதோ அந்த தலையில பிள்ளையுடைய ஏதோ ஒரு அமைப்புல டாக்டரும் சொல்றாரு, பாக்குற ஒரு அனுபவசாலிகளுக்கு விளங்குது, இதுல நாங்க பிளேட இல்லை ஏதோ ஒன்றை வச்சா பிள்ளைக்கு ஒரு ஆபத்தொண்டு வருகுது என்ற ஒரு கட்டம் வந்தால் அந்த இடத்துல நாங்க தவிர்த்து கொண்டு வேற வழியை மெஷினோ அல்லது வேற ஒரு லேசான வழியை எடுத்து அப்படியான ஒரு கட்டத்துக்கு இப்படி செய்யறது ஒரு சுன்னத் நிறைவேறும் என்றதை எழுதுறாங்க. சரி, அந்த நேரத்துல வலிக்கக்கூடியவங்க பொதுவாக முடிய இறக்கக்கூடியவங்க மிச்சம் மிருதுவான முறையை கையாளணும் என்று மார்க்கம் சொல்லுது. அதே நேரத்துல தலையை காயப்படுத்திடக்கூடாது, அதைகள்ல கவனமாக இருக்கணும் என்ற விஷயத்தையும் சொல்லுது. சரி, ஒருத்தர் வந்துட்டு முடி கூடுதலாக இருக்குது, மொத்தமாக வலிக்கிற நேரத்துல சில நேரம் என்ன காயங்கள் வாரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருத்தர் என்ன செய்யறாரு, மெஷினை பிடிச்சிட்டு சும்மா மேலால வலிக்க பாக்குறாரு, அல்லது கத்திரியால சீசரால கொஞ்சம் வெட்டிட்டு கூடுதலான முடி சில பிள்ளைகளுக்கு வந்து இருக்குன்னு வச்சுக்கொள்வோமே, கொஞ்சம் ஒரு ஷேப் பண்ணிட்டு திருப்ப வலிக்க பாக்குற, அப்ப ஷேப் பண்ணிட்டு திருப்ப வலிக்கிறது, ஃபர்ஸ்ட்டுக்கு ஷேப் பண்றாரு, செகண்ட் வலிக்கிறார். இப்படி செய்யறதுனால அந்த சுண்ணத்துல ஏதாவது குறைபாடு உண்டாகுமா? இல்ல. அப்படி ஒரு நிலைமை உண்டாகினால் அப்படியும் செஞ்சு கொள்ள இயலும். சரி, இந்த முடி வலிக்கிறது எப்ப? ஏழாவது நாள்ல தான் அகீகாவும் கொடுக்குற, முடியும் வலிக்கிற, எது முன்னுக்கு எதுக்கு பின்னுக்கு என்று கேட்டால் அகீகாவுக்கு பின்னாலதான் முடி வலிக்கிறது. அகீகா முன்னால, அகீகாவுக்கு பின்னாலதான் முடி வலிக்கிறது சுன்னத். இதுல முடி வலிக்கிறது சம்பந்தமாக வார நேரத்தில் அல் கஸா என்ற ஒரு பகுதி இருக்குது. முடியில ஒரு பகுதியை வெட்டி ஒரு பகுதியை வெட்டுறதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தாங்க என்று சொல்லி அந்த கஸா உடைய வகைகள் 4 வகைகளை இப்னுல் கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அவங்களோட ஒரு நூல்ல பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதை நாங்க இப்ப பேசுறதுக்கு இல்ல, தனியாக பேசுவோம் இன்ஷா அல்லாஹ், முடி சம்பந்தமாக பேசுற நேரத்துல. இதோட சம்பந்தப்பட்ட சில செய்திகளை பார்ப்போம்.
அடுத்தது நாங்க சென்ற ஒரு வகுப்புல ஞாபகப்படுத்தியிருந்தோம், முடி வலிச்சதுக்கு பின்னால அந்த வழுக்கையான தலையில குங்குமம், குறிப்பாக குங்குமம், குங்குமம் இல்லாத இடத்து ஏதோ அந்த உடம்புக்கு ஆபத்து வராத வாசனை திரவியங்கள் அந்த தலையில தடாவி விடுறது ஒரு முஸ்தஹப், விரும்பத்தக்க செயல், மார்க்கம் விரும்புகின்ற ஒரு செயல் என்பதாக உலமாக்கள் சொல்றாங்க. என்று சொன்னால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ மையமாக வச்சு, ஜாஹிலியா காலத்துல மகானு ஃபில் ஜாஹிலியா யஜ்அலூன குத்னத்தன் ஃபீ தமில் அகீகா ويجعلونها على رأس المولود فأمرهم النبي صلى الله عليه وسلم أن يجعلوا مكان الدم خلوفا. நாங்க ஆரம்பத்துல சொன்ன ஹதீஸ் தான். அந்த ரத்தத்தை தலையில செய்வாங்க, அதுக்கு மாற்றமாக ஒரு மாற்று வழியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வாசனை திரவியங்களும் அது தலையில பூசிக்கொள்ளுங்க. சரி, இப்ப வலிக்கிற முறை எப்படி? ஒரு கைப்பிய தொண்டிக்குமே ஒரு முறை வலிக்கிறதாக இருந்தால் எப்படி வலிக்கிற அந்த முறையும் எழுதுறாங்க. சொல்றாங்க, முஸ்தஹப்பான விரும்பத்தக்க முறை எப்படி என்றால் பூர்த்தியாக வலிக்கிறது. அதுல சில பகுதியை வலிச்சிட்டு சில பகுதியை விடுறது, குறைக்கிறது, அதுகெல்லாம் இல்ல. இப்னு ஹஜர் ஹைத்தமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் ஷர்வானி போன்ற அறிஞர்கள் பூர்த்தியாக வலிக்கிறது சம்பந்தமாக சொன்ன செய்திகள் இந்த ஏராளமாக இந்த இடத்துல ஒன்று சேர்த்திக்கிறேன். அதுல இன்னொரு செய்தி, ஒரு எக்ஸ்ட்ரா மேலதிகமான ஒரு செய்தியாக ஞாபகப்படுத்துறது, ஒரு புள்ள முடியே இல்லாம வழுக்கையா பிறக்குது. ஒரு பிள்ளைக்கு முடியே இல்லை, வழுக்கையா பிறக்குது, அப்படின்னு பிறக்கிற நல்ல பொலிஷாய்க்கும் தலை. அப்படி பிறந்தால் இப்ப அந்த சுண்ணத்து நிறைவேற்றதா இல்லையா கேட்டா முடியலையே வலிக்கிறதுக்கு என்று கேட்டா, அதுலயும் முக்னில் முஹ்தாஜ் ஹதீப் ஷிர்பீனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்ற அறிஞர்கள், இமாம் ஷர்வானி போன்ற அறிஞர்கள் சொல்றாங்க, அதுலயும் நாங்க சும்மா அந்த அந்த கத்திய சும்மா மேலோட்டமா, ஒருத்தருக்கு முடி இல்லை வழுக்க, ஒருத்தருக்கு முடியே இல்லை தலையில, புது செய்ய போக்கல மசூ செய்யணும். எதுல மசூ செய்யற? முடியல தானே. தலையில மசூ செய்யறியா முடியல மசூ செய்யறியா? ஒருத்தருக்கு முடியே இல்லை, மொட்டை ஆகிக்கிறார், இப்ப இவர் எங்க வைத்து மசூ செய்யற? அப்ப அவருக்கும் அந்த இடத்துல எங்களுக்கு மார்க்கம் சொல்லுது, தலையில மசூ செய்யுங்க, தலையில சும்மா இப்படி கொண்டு போய்த்து கையை தலையில இப்படி கொண்டு வாரது இம்ரார் என்று சொல்லுவாங்க, இம்ராருல் எத், அந்த கையை அப்படி நடாத்தாட்டுறது, அது ஒரு முஸ்தஹப், அது ஒரு சுன்னா, அதன் மூலமாக சுன்னத் நிறைவேறும் போன்று ஒரு குழந்தைக்கும் முடி இல்லாத பட்சத்துல அப்படி அந்த கத்திய உடம்புக்கு எந்த ஆபத்தும் இல்லாத முறையில அப்படி நாங்க அதை அப்படி கொண்டு போய்த்து செய்யறது மூலமாக அந்த சுன்னத் நிறைவேறும். சுன்னத் நிறைவேறும். அங்கே சதக்கா கொடுக்கறதுக்கு முடியலையே, அப்ப அந்த சதக்கா கொடுக்கறதுக்கு முடியலதனால அடுத்த சுன்னத்தோடு அவங்களோட ஹக்கில ஈக்காது. சரி, இவ்வளவு நேரம் பார்த்தா முடிய வலிக்கிறது சம்பந்தமாக. இப்ப அடுத்த விஷயத்துக்கு போ, இந்த சதக்கா கொடுக்கிறது. இந்த சுருக்கமாக முடிஞ்சிடும் இன்ஷா அல்லாஹ், நேரத்தோட முடிஞ்சும் போல இன்றைக்கு. சதக்கா கொடுக்கிறது, முடிய வலிச்சிட்டோம். இப்ப வலிச்ச முடி, ஆம்பளை புள்ளையோ பொம்பளை புள்ளையோ வலிச்ச முடி, இப்ப நாங்க எடை போடுவோம், கிராம் கணக்கு, எத்தனை கிராம் வருகுதுன்னு பாக்குறேன், எத்தனை கிராம் வருகுதுன்னு பாக்குறேன், என்னத்துல நிறுத்து பாக்குறேன். முடியை நிறுக்கிறதுக்கு என்ன தராசை யூஸ் பண்றேன்னு கேட்டா, பொதுவா கோல்டு சில்வர் நிறுக்கிற தராசுல தான் நிறுக்கிற, அது அல்லாத வேற இடத்த நிறுக்க இயலாது எங்களுக்கு. அப்ப அதுல தான் நிற்பாங்க பொதுவாக எங்களை வளமை ஈக்குதே ஏதாவது நகை கடைகள்ல அப்படி போய் நிறுத்து கொண்டு வருவாங்க.
அப்படி நிறுத்திக் கொள்றது. நிறுத்திட்டு இப்ப என்ன செய்யறது? நிறுத்திட்டோம். சாதாரணமா ஒரு புள்ளட முடி எவ்வளவு வரும்? சும்மா எங்கட வழக்கத்துல எத்தனை கிராம் வரும்? சும்மா தெரிஞ்சவங்க 3-4 கிராம். 3ல இருந்து 7 கிராம் வரைக்கும், 3 கிராம்ல இருந்து 7 கிராம் வரைக்கும் இன்றைக்கு நடைமுறையில அதிகம் ஈக்குது. அதை விட கூடுதலா வரவும் மேலும், கூடுதல் அடர்த்தியா முடி வந்து அதை 3 விட குறையவும் மேலும், முடி இல்லாம போகவும் மேலும், கொஞ்சம் கொஞ்சம் அங்க இங்க இருந்து இப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சம் ஈக்கும். அதை வலிச்சு பார்க்கறோம்னா 1 கிராம் 1.5 கிராம் ஈக்கும். அப்ப 3 கிராம்ல இருந்து 7 கிராம் வரைக்கும் முடி ஈக்கிறது என்று சொல்றது ஒரு வளமையில் இருக்குது. சரி, இப்ப 3 கிராம் அல்லது 7 கிராம் அது இப்ப அளந்துட்டோம். இப்ப அளந்துட்டு சுன்னத், இதுல 2 முக்கியமான மஸ்அலாக்கள் செய்திகளை பேச போறேன். அதோட சம்பந்தப்பட்ட ஒரு சில செய்திகளை இந்த ஞாபகப்படுத்துறேன். முதலாவது அந்த எடை அளவு, அதுக்கு நிகரான, இப்ப உதாரணமா 4 கிராம் முடி வருதுன்னு வச்சுக்கொள்வோமே, 4 கிராம் முடி வந்திருக்குது. இப்ப 4 கிராம் அளவு தங்கம் அல்லது வெள்ளி, 4 கிராம் தங்கம் அல்லது 4 கிராம் வெள்ளி. சரி, தங்கம் வெள்ளி மட்டும்தானா என்று கேட்டா 4 கிராம் தங்கம் வெள்ளி, வெள்ளியாக தங்கமாகத்தான் அதை கொடுக்கணுமா என்று கேட்டா அதுல அதனுடைய அமௌண்ட் எதையும் கொடுக்க இயலும். 3, அதனுடைய எடையளவு தங்கம், அதனுடைய எடையளவு வெள்ளி, அல்லது தங்கத்தாலேயோ அல்லது வெள்ளியாலேயோ உள்ள அந்த அந்த அதனுடைய விலை சல்லி, அந்த அந்த மூணையும் எங்களுக்கு கொடுக்க இயலும். இது ஏன் சுன்னத் என்றால் ஹதீஸ், சஹீஹான ஹதீஸ் வந்திருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அன் தஸின ஷஅரல் ஹஸனைன் ரலியல்லாஹு அன்ஹுமா, ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா ரெண்டு பேர் முடியையும் நிறுத்தி வததஸத்தக பிவஸ்னிஹி ஃபித்ததன், அதனுடைய எடையளவு வெள்ளியால் சதகா கொடுக்குமாறு சொன்னார்கள். அப்ப ஹதீஸ்ல வந்திருக்கிறது வெள்ளிதான், ஹதீஸ்ல வந்திருக்கிறது வெள்ளிதான். வெள்ளியோட உலமாக்கள் தான் தங்கத்தை சேர்க்கிறாங்க, அதை விட ஒரு படி மேல என்ன இருக்கும் என்று சொல்லி ஹதீஸ்ல வந்து இருக்கிற வெள்ளி வெள்ளி கொடுத்தால் போதும், சுன்னத் நிறைவேறும். வசதி வாய்ப்பு உள்ளவங்க தங்கத்தையும் கொடுக்க இயலும், அந்த சுன்னா ஒரு படி மேல நிறைவேறும் என்பதாக சொல்றாங்க. அது இப்னு ஹஜர் ஹைத்தமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க கான தஸத்துக் பிஸ்ஸஹபி அஃதல என்பதாக சொல்றாங்க தன்னுடைய துஹ்ஃபா என்ற நூல்ல. அது சரி, அவங்க மட்டும்தான் சொல்றாங்களா? அப்ப ஹதீஸ்ல வெள்ளி மட்டும்தானா வந்திருக்குது என்று கேட்டா இல்ல, சஹாபாக்கள்ல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவங்களும் இந்த செய்தியை சொல்றாங்க. சஹீஹான ஒரு செய்தி சொல்றாங்க. சபஅத்தும் மின சுன்னா ஃபி ஸபி யௌம ஸாபிஅ, ஏழாவது நாள்ல ஏழாவது நாள் வரைக்கும் ஒரு குழந்தையுடைய விடயத்துல சுன்னத்தான 7 காரியங்கள் இருக்கின்றன என்று சொல்லிட்டு அவைகளை ஒவ்வொன்றாக சொல்லிக் கொண்டு வார நேரத்துல யுதஸத்தகு பிவஸ்னி ஷஅரிஹி ذهبன் வ ஃபித்தன், தங்கத்தால கொடுக்கிற செய்தியை உலமாக்கள் மட்டும் சொல்லல, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களும் சொல்லியிருக்கிறாங்க. அந்த இடத்துல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்ற நேரத்துல மினஸ் சுன்னா, சுன்னத்தை சார்ந்தது என்ற ஒரு வார்த்தை யூஸ் பண்றாங்க. பொதுவாக ஹதீஸ்கள்ல எங்களுக்கு ஒரு சட்டம் ஒன்று இருக்குது. ஹதீஸ்ல எடுக்கிற நேரத்துல ஒரு சட்டம் ஒன்று இருக்குது, பொதுவான சட்டம், இதை கேட்டுக்கொண்டாங்க. அதுல மினஸ் சுன்னா, சுன்னத்தை சார்ந்தது என்ற ஒரு சஹாபி எங்கேயாவது பாவிச்சால் அது சஹீஹாக இருக்குமாக இருந்தால் அது ஹதீஸ் என்பதாக, சஹாபியுடைய வார்த்தை அல்ல, ஹதீஸ் என்பதாகத்தான் அதை சொல்லுவாங்க. மர்ஃபூ என்பதாக, ஃபி ஹுக்மில் மர்ஃபூ என்று சொல்லுவாங்க, மர்ஃபூஆன ஹதீஸ் என்று சொல்லுவாங்க. அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸுடைய அதே தரத்துல இடத்துல இருக்கும். ஹைர். எனவே தங்கம் அல்லது வெள்ளி. சரி, தங்கம் வெள்ளி கொடுக்கிற இப்ப சாதாரணமா இப்ப வெள்ளி ஒரு கிராம் எவ்வளவு போகுது? வெள்ளி ஒரு கிராம் இப்ப கால் பண்ணி கேட்டேன் மகரிப் பின்னால, ஒரு 330 ரூபா, ஒரு 350 330 ரூபா போகுது. மகரிப் பின்னால கேட்டேன் கால் பண்ணி இந்த விலை எப்படின்னு சொல்லி. அப்ப ஒரு 350 ரூபான்னு வச்சுக்கொள்வோமே, 350 ரூபான்னு வச்சா ஒரு 4 கிராம் முடி வந்தா எவ்வளவு செலவாகும்? 1400 ரூபா சார், 1400 ரூபா. அப்ப இது சின்ன ஒரு செலவு தானே எங்களுக்கு. ஆனா சுன்னத்தை பூர்த்தியாக நிறைவேற்ற முடியும். நாங்க 4 கிராம் வெள்ளியை வாங்கி ஒரு ஏழைக்கு புள்ளைக்கு வெள்ளிய சதக்கா கொடுக்கவும் மேலும், அல்லது அந்த 1400 ரூபா சல்லிய சதக்கா கொடுக்கவும் மேலும் ஏழைகளுக்கு. அது யார் ஜக்காத் கொடுக்குற கூட்டத்துக்கா கேட்டா ஏழைகளுக்கு, பொதுவா ஏழைகளுக்கு கொடுக்கறது. தங்க கணக்கு கொண்டு பார்த்து பார்ப்போம் இல்லையா? ஒரு கிராம் தங்கம் எவ்வளவு வரும் இன்றைக்கு? ஒரு கிராம் 25,000 ரெண்டு சார் நம்ம பார்ப்போமே. 25,000 என்று பார்த்தால் ஒரு 4 கிராம் வந்தா 1 லட்சம். வசதி உள்ளவங்க 1 லட்சம் அவங்களுக்கு சின்ன காசு சொல்ல கிடைக்க போகல இல்லையா? எவ்வளவு அநியாயமான செலவெல்லாம் நடக்குது. அப்ப இந்த சுண்ணத்தை ஒரு படி மேல தங்கத்தால் நிறைவேற்றுவோமே என்று ஒரு ஹிம்மத் ஒன்று எடுத்து நாங்கள் இந்த 1 லட்சம் ரூபாயை இந்த பேர்ல சதக்கா கொடுக்க இயலும். ஒரு 4 கிராம் இருந்தால் அந்த முடிவுடைய எடையளவு கூடுதல் குறைவுகள் வரலாம். அந்த கிராம் கணக்குக்கு வெள்ளியோ அல்ல தங்கத்தையோ வச்சு பார்த்து கொடுக்கிறது இன்ஷா அல்லாஹ். சரி, இப்போ ஒருத்தர் இப்படி முடிய வலிக்கவும் இல்லை, சதக்கா கொடுக்கவும் இல்லை, புல்ல அப்படியே 7 நாள் பாஸ் ஆகி பெய்த்துட்டு இருக்குது, 7 நாள் பாஸ் ஆகி பெய்த்துட்டு இருக்குது. இப்ப இவர் என்ன செய்யற என்று கேட்டால், இமாம் ஜர்கஷி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்ற, பத்ருத்தீன் ஜர்கஷி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, ஐ யஃஅலஹு ஹுவ பஅத புலூகிஹி இன் கான ஷஅருல் விலாததி பாகியன். ஒரு செய்தி, அபூர்வமான செய்தி சொல்றாங்க. அந்த பிறக்கிற நேரத்துல இருந்த முடி இருக்குதே, அதே முடி ஒருத்தர் பாலிகாகிட்டார், 15 வயசு பாஸ் ஆகிட்டார், அதே நேரத்திலையும் அதே முடி இருக்குமாக இருந்தால் அந்த முடியை வலிக்கிறது மூலமாக அந்த சுன்னத்து நிறைவேறும் என்று சொல்றாங்க. இந்த முடி ஈக்கிறது, ஆனால் வல் அக்லபு அதமு பகாயி, பெரும்பாலும் அந்த முடி ஈக்கிறது சான்ஸ் இல்லை. முடி வெட்டி வெட்டி சும்மா அந்த சுன்னத்துக்கு முடி வெட்டி ஈப்பார்.
அப்ப அந்த முடி ஈக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. அப்படிதான் இருந்தால் அந்த வலிக்கிற சுன்னத் ஹயாத்தாகும். சரி, முடி இல்ல, அந்த முடி வெட்டுப்பட்டுட்டு வலிக்கிற சுன்னத்து இப்ப அந்த இடத்துல மிஸ் ஆகிட்டு சதக்காவுடைய சுன்னத்து இருக்குமா? எப்படி அகீகா கொடுக்கறதுக்கு மிஸ் ஆகிதான் நாங்க பார்த்தோம். பாலிகாகினத்துக்கு பின்னால் அவர் அவருக்கே அகீகா கொடுக்கலும். பெரிய பிள்ளைகளாகினத்துக்கு பின்னால நாங்க குடும்பமா சேர்ந்து எங்கடத நாங்க வயசாளியா இருந்தாலும் எங்கட அகீகாவை நாங்க கொடுக்கலும். அதே மாதிரி முடிக்கு சதக்கா குடுபட்டிக்குமா இல்லையா என்று தெரியாது எங்களுக்கு வச்சுக்கொள்ளுமே, அல்லது உண்மையிலே கொடுக்கல என்று கன்ஃபார்மா தெரிஞ்சு அதே முடி என்ன இல்ல பெரும்பாலும் இருக்காது. இப்ப அந்த சதக்காவுடைய சுன்னா இப்ப எங்களுக்கு நிறைவேற்றுறது ஏதாவது வழிகள் இருக்குதா என்று கேட்டால், ஓ அந்த சுன்னத் பாக்கியாயிக்கும். அது எப்படி கொடுக்குற, எங்களுக்கு அளவு தெரியாது, வலிச்சும் இல்லை அளவும் எங்கட முடியுடைய அளவும் தெரியாது என்று கேட்டால் அந்த இடத்துல தசத்தக பிசினத்தி யௌமல் ஹல்கி என்று சொல்லிட்டு சரி ஃபைல்லம் யஅலம், அவரே அவருக்கு தெரியாது வலிச்சதா இல்லையா, கொடுத்ததா இல்லையா, எவ்வளவு இருந்துச்சு, எடை வந்து என்ன எடை ஒன்றும் தெரியாது என்று இருந்தால் இஹ்தாத பேணுதலான ஒரு வழிமுறையை கையாளுவார். வ அஹ்ரஜ அக்ஸர, அதிகமான பகுதி. இது இமாம் ஹதீப் ஷிர்பீனி ரஹிமஹுல்லா அவர்களும் தன்னுடைய முக்னில் முஹ்தாஜ் என்ற கிரந்தத்துல பதிவு செஞ்சிருக்கிறாங்க. எவ்வளவு ஏழுமோ அதிக, உதாரணமாக ஒரு 8 கிராமுக்கே கொடுத்துருவோம், 7 கிராமுக்கே கொடுத்துருவோம். வெள்ளி தானே, 8 கிராமுக்குன்னு பார்த்தா 1400 ரூபாண்டா 2800 ரூபா சல்லி, ஒரு 3000 ரூபா சல்லியை கொடுத்தாலே அந்த சுண்ணத்தை எங்களுக்கு என்ன செஞ்சிட போகுது. இந்த நீயத்துல ஒரு 3000 ரூபா சல்லிய சதக்கா கொடுத்தால் எங்களுக்கு தாராளம் நிறைவேற போகுது இன்ஷா அல்லாஹ். எங்களுக்கு அப்படி ஒரு சதக்கா ஒன்று கொடுப்போமா இன்ஷா அல்லாஹ்? இந்த சுன்னத் ஒரு எங்களுக்கு தெரிஞ்சில்லாட்டி அந்த நேரத்துல ஒரு பெரும்பாலும் அது அறிஞ்சிக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவாயிக்கலாம், தெரியாது. சரி, அந்த சுன்னத்தை நிறைவேற்றுவோமே. சரி, அது எங்களுக்கு செஞ்சிருந்தா இது எக்ஸ்ட்ரா ஒரு வேறொரு சதக்காவாக நிறைவேறும். செஞ்சில்லாட்டி அந்த சதக்கா அந்த சுன்னத்து செஞ்சதாக ஹயாத்தாகும் இன்ஷா அல்லாஹ். அப்படி ஒரு நீயத்துல இன்ஷா அல்லாஹ் சதக்கா ஒன்று கொடுப்போமா? நல்ல இன்ஷா அல்லாஹ். இது சம்பந்தமான செய்திகள்ல வேற ஏதாவது? சரி, நாங்க இதோட பாடத்தை முடிச்சு கொள்வோம். இதுல ஏதாவது கேள்விகள் இருந்தா இந்த பகுதிக்குள்ளால இது சரி கேள்விகள் இருந்தா இன்ஷா அல்லாஹ் கேட்டுக்கொள்ளலாம். சுப்ஹானல்லாஹ்.